நம்ம ஐசிஎஃப் முரளி அவர்களுடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய மனவிழா இது அவர் நன்றி உரை ஆற்றுகிற போது பேச முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு உணர்ச்சி தடும்ப எங்கள் குடும்பம் விசுவாசமாக இருக்கும் உங்கள் குடும்பத்திற்கு விசுவாசமாக இருக்கும் என்னெல்லாம் எடுத்து சொன்னார் நான் முரளியவர்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது எங்கள் குடும்பம் உங்கள் குடும்பம் என்று பிரிக்க வேண்டாம் இது நம்முடைய குடும்பம் ஆக அப்படிப்பட்ட குடும்பத்தை ஒரு குடும்ப பாச உணர்வோடு உருவாக்கி நிற்கக்கூடியவர் நம்முடைய பேரறிஞர் பெருமைகை அறிஞர் அண்ணா அவர்கள் அறிஞர் அவர்கள் கழகத்தவர்களை பார்த்து தம்பி தம்பி என்றுதான் அழைப்பார் அதேபோல் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அனைவரையும் பார்த்து வயது முடிந்தவராக இருந்தாலும் இளைஞராக இருந்தாலும் உடன்பிருப்பே என்று அழைக்கக்கூடிய அந்த நிலையிலேதான் ஆக இந்த இயக்கத்தை ஒரு குடும்ப பாச உணவோடு உருவாக்கி தந்திருக்கிறார்கள் ஆக அப்படிப்பட்ட உணவோடு தான் நம்முடைய குடும்பத்தில் நடைபெறக்கூடிய மனவிழா நிகழ்ச்சியாக கருதி நானும் இந்த மனவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அந்த ஆண்டிலேதான் நம்முடைய முரளிபர்கள் இளைஞர் அணியுடைய அமைப்பாளராக பொறுப்பேற்றுக்கொண்டு கொண்டு தன்னுடைய கடமையை நிறைவேற்ற தொடங்கினார் ஆக அந்த பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு உழைத்து கண்குஞ்சாது பசி மருந்து இந்த வட்டாரத்தில் இந்த பகுதியில் பணியாற்றி படிப்படியாகத்தான் ஏதோ திடீரென்று நேரடியாக பகுதி செயலராக வந்துவிடவில்லை கழகத்துடைய பிரதிநிதியாக மாவட்ட கழகத்துடைய பிரதிநிதியாக மாவட்ட இளைஞரணியின் அமைப்பாளராக இப்படி படிப்படியாக உயர்ந்து கழகத்திற்கு பணியாற்றி ஒரு உரிய அங்கீகாரத்தை பெற்று இன்றைக்கு பகுதி கழகத்துடைய செயலாளர்களில் அதுவும் சாதாரணமான பகுதி கழக செயலாளர்கள் சிறப்பான பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் இருப்பதாக அதில் ஓராண்டு ஈராண்டு அல்ல ஆண்டு காலம் தொடர்ந்து அந்த பொறுப்பேற்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவராக இன்றைக்கு அவர் தன்னுடைய கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார் ஆக அந்த உழைப்புக்கும் அவருடைய விசுவாசத்திற்கும் தான் நான் மட்டுமல்ல இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் என்பது இதை பதவிக்காக மட்டுமல்ல உழைப்புக்கும் சலைத்தவன் அல்ல என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் அந்த வரிசையில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர் நம்முடைய ஐசிஎஸ் பொருள் என்பதை யாரும் மறுத்திட மறைத்திட முடியாது நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய வரலாறு எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆக எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றை பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இன்றைக்கு இணைத்துக் கொண்டு பல்வேறு பொறுப்புகளை ஏற்று பணியாற்றக்கூடியவர்கள் ஏராளமாக வந்து கொண்டிருக்கலாம் அதே போலதான் நம்முடைய முரளிபர்கள் இந்த இயக்கத்தில் தன்னை ஒப்படைத்துக் கொண்டு பாடுபட்டுக் கொண்டு கூடியவர் நான் இந்த குளத்தூர் தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது எனக்கு துணை நின்று என்னுடைய வெற்றிக்கு உழைத்தவர்களில் மிக முக்கியமான ஒருவர்களில் ஒருவராக நம்முடைய முதலையவர் கண்டு கொண்டு இருக்கிறார்கள் அவரிடத்தில் நான் கேட்பேன் எப்படி இருக்கிறது தொகுதி என்று எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் நீங்க வரவே வேண்டியதில்லை வீட்டிலே இருக்கீங்க நாங்கள் வெற்றி பெற்று உங்கள் இடத்துல கொடுத்த தைரியம் கொடுக்கறோம்னு சொல்வார் ஆனால் சொல்லிவிட்டு இந்த தெருவுக்கு வரணும் இந்த தெருவுக்கு வருன்னு கூப்பிடுவார் அது பேர் அது ஏதோ நான் வெற்றி பெறுவதற்காக கழகத்தோழர்கள் அந்த தெருவில் இருக்கக்கூடிய பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் அதற்காக நீங்கள் அப்படியெல்லாம் அவர் பணியாற்றக்கூடியவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய முரளிபர்கள் அது மட்டுமல்ல எங்கேயாவது இடைத்தேர்தல் வந்துவிட்டால் அந்த இடைத்தேர்தல் பணியாற்றுவதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு பகுதியிலிருந்து நம்முடைய நம்முடைய கழகத்தொடர்களை நாம் அனுப்பி வைப்பது உண்டு அப்படி அனுப்பி வைக்க நேரத்தில் யார் பணியாற்றுவார்கள் யார் செயலாற்றுவார்கள் என்பதை தெரிந்து அவர்களை கண்டுபிடித்து அனுப்புவோம் அப்படி தேடி கண்டுபிடித்து அனுப்பக்கூடியவர்களில் மிக முக்கியமான ஒருவர் நம்முடைய ஐசிஎஃப் பள்ளி அவர்கள் நான் ஐசிஎஃப் மல்லி சொல்லுகிற போது நாகராஜன் குறித்துக் கொள்ளக்கூடாது கூடாது நாகராஜனை இதில் அமர்ந்திருக்கிறார் அவர் செலுத்தவர்கள் அல்ல அவரும் சிலைத்தவர் அல்ல ரெண்டு பேரும் போட்டி போட்டுக் கொண்டு இந்த தொகுதியில பணியாற்றுகிற காரணத்தால் தான் நான் இன்றைக்கு இந்த தொகுதியில் நல்ல பெயரை வாங்கக்கூடிய சூழல் கேட்கிறேன் கொளத்தூரிலே ஒரு செல்ல பிள்ளையாக எல்லோரும் விரும்பக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு இந்த பெயர் கிடைத்திருக்கிறது சொன்னால் தனிப்பட்ட ஸ்டாலின் அல்ல முரளி போன்றவர்கள் நாகராஜன் போன்ற ஒரு உழைப்பினால் தான் எனக்கு இந்த பேர் கிடைத்திருக்கிறது மறந்துவிட மாட்டேன் அந்த நன்றி உணர்வுதான் இந்த திருமணத்தை பொறுத்தவரையில் இது நம்முடைய வீட்டு திருமணமாக கருதி இந்த மனவிதா நிகழ்ச்சி நான் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறேன் உங்களோடு சேர்ந்து நானும் மணமக்களை வாழ்த்துகிறேன் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டராக இருந்து மணமக்கள் வாழ்க என்று வாழ்த்துகிறேன் அதே நேரத்தில் மணமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்பும்போது மணமகளுடைய பெயரை மணமகள் பெயரை பார்க்கிற போது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கிறது ஏன்னா தமிழ் பெயர்களால் இல்லை இருந்தாலும் பரவாயில்லை உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஏதோ குழந்தைகளை பெற்றுக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று சொல்கிற போது உடனடியாக அந்த காரியத்தில் இங்கே இறங்கிட வேண்டாம் பொறுத்து நிதானமாக அளவோடு பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்பது குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம் அதை நாம் தொடர்ந்து கடைபிடித்த காரணத்தால் தான் இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு வருகிற போது நாடாளுமன்ற தொகுதியும் குறைக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது மூமொழிக்குள்ளையே நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது இருமொழிக்குழுக்க தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லுகிற ஆற்றல் நாம் பட்டிருக்கிறோம் ஐயாயிரம் அல்ல பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாங்கள் மும்மொழிக்குள்ளே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அதை கையெழுத்துக் கொள்ள மாட்டோம் என்று நான் தெளிவாக சொல்லி இந்த சொல்லுங்களை அந்த குழந்தைகளை அழகான தமிழ் பேர சூட்டுங்கள் நிச்சயமா என்னிடத்துல கொண்டு கொடுத்து சொல்லுவாங்க அதுவும் எனக்கு தெரியும் எங்கள் வீட்டில் இரண்டாவது திருமணத்துக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னார் இரண்டாவது மட்டுமல்ல உங்களுக்கு பேரன் திருமண கூட அப்போது நான் தான் வருவேன் நான் தான் வந்து வாழ்த்துவேன் வாழ்க்கை என்று சொல்லி அந்த வாழ்த்தோடு அந்த உணர்வோடு இன்றைக்கு மனக்கோலம் ஒன்று இருக்கக்கூடிய மனமக்கள் எல்லா நன்மைகளை பற்றி சிறப்போடு வாழ்வாழ் வாழ்க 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 என்ற வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்